புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி செய்த போதும் சரி, அம்மா ஆட்சியின் போதும் சரி, இதுவரைக்கும் ஆண்டுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவதுதான் சாதனை. ஒரு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் கொண்டு வருவதுதான் சாதனை. ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து நிறுவி பெருமை சேர்த்தவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடப்பாடியார். எடப்பாடியாருடைய சாதனையை பார்த்தீங்களா? இது என்ன சாதாரண விஷயமா? இன்னொரு விஷயத்தை பாருங்க. இந்த நாலரை ஆண்டுகளில் இந்த கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட இதுவரை கொண்டு வரவில்லை, கொண்டு வரவில்லை, கொண்டு வரவில்லை. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய மகத்தான சாதனை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எடப்பாடியாருடைய ஆட்சியுடைய சாதனைக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியினுடைய வேதனைக்கும் எப்படிப்பட்ட மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை எண்ணி பாருங்கள். ரெண்டாயிரம் மருத்துவ இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை கொண்டு வந்தார் எடப்பாடியார். கிராமப்புறத்து ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக. அதை மூடிய சண்டாளர்கள் திமுக ஆட்சியாளர்கள், ஸ்டாலின், மா சுப்பிரமணியன், இந்த ஆட்சியில் இருக்கிறவர்கள். மருத்துவமனையை மூடலாமா? ஏழை எளிய மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்காக திறக்கப்பட்ட மருத்துவமனையை மூடுகிற ஆட்சி அது ஆட்சி? அது வேதனையான ஒன்று. எனவேதான் என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இருபத்தி ஆறில் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வந்தே தீர வேண்டும். எடப்பாடியார் வந்தால்தான் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அரசு ஊழியர்கள், மீனவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், வர்த்தகர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாயம் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன் காவல்துறைக்கும் கூட அரசு ஊழியர்களுக்கும் நியாயம் கிடைக்கக்கூடிய ஒன்றாக ஆட்சியாக இருக்கும் என்பதை தெரிவித்து வந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.